உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். அதாவது 7வது ஆண்டு ULCயினுடைய 7வது ஆண்டு துவக்க விழாவும் குடும்ப விழாவும். ஆனால் இந்த டைட்டில் வந்து பெரிய ஆச்சரியம். குடும்ப விழா என்பது இப்பொழுதுதான் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட உறவுகள் இந்த ராமநாதபுரத்தில் சங்கமம் ஆகியிருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே போற்றுதலுக்கு உரியது. ஆனால் இந்த மாதிரி இந்த குடும்ப விழா மீண்டும் மீண்டும் வருடாந்திரம் தோறும் இந்த நிர்வாக பொறுப்பில் உள்ள அனைவரும் கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்று நான் தலைமை உரைக்கு எனக்கு வாய்ப்பளித்த நிர்வாகிகளுக்கு முதற்கண் நன்றியை கூறிக்கொள்கிறேன். சங்கம் என்பது என்ன என்றால் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் இப்போதைக்கு வந்து அச்சய தேதி வந்தது, தங்கம் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம். ஆனால் இந்த சங்கம் அதை தாண்டி செய்யக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தது தான் சங்கம். ஒற்றுமை என்பது ரொம்ப முக்கியத்துவம். அந்த ஒற்றுமைக்கு இலக்கணமாக இந்த சங்கம் இருந்தால்தான் முடியும். குறைகள் வரலாம், சங்கத்தில் 1000 குறைகள் இருக்கலாம், ஆனால் குறை இருந்தால்தான் நிறை வரும். அதனால கண்டிப்பாக குறை எப்போ பார்த்தாலும் குறை சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. காய்க்கிற மரத்தில் தான் கல்லடிபடும், குறை இருந்தால்தான் நிறை இருக்கும். உண்மையிலேயே நான் வந்து இந்த சங்கத்தை துவக்கிய மருமகன் வெற்றிவேல் அவர்கள் இன்றைய தினம் ஸ்டேட்டஸில் அழகாக போட்டிருந்தார்கள். என்னவென்றால், சாதாரணமாக நான் ஆரம்பித்தேன், இன்னைக்கு சரித்திர புகழை கண்டேன் அப்படின்னாரு. உண்மையிலே சரித்திர புகழ்தான். இப்படி ஒரு விழா நடக்கவில்லை என்றால் இந்த சங்கத்தை பற்றி யாருக்காவது தெரியுமா? வார வாரம் நீங்கள் கூடுகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்று மகளிர் அணிக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் உண்மையிலேயே சரித்திரம் படைத்தது தான் இந்த விழா, குடும்ப விழா. அதே மாதிரி என்னுடைய ஒவ்வொரு தடவை நான் மீட்டிங் போகும்போது சொல்லுவேன், உறுப்பினர் சேர்க்கை அவசியம். கிட்டத்தட்ட இப்போ ULCயினுடைய அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் 251 பேர் பயணிக்கிறார்கள். 251 பேர் பயணிக்கிறார்கள். இது அடுத்த ஆண்டு இதே டபுள் மடங்காக வர வேண்டும். ஒவ்வொரு முறையும் உறுப்பினர் சேர்க்கை இருந்தால்தான் சங்கம் வளரும். அதனால் வந்து உறுப்பினர் சேர்க்கை என்பது அவசியம். ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டணும். ஆகா அடுத்தாப்புல அடுத்த மீட்டிங் போகும்போது நம்ம ஒரு 5 பேரை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருந்தால் தான் சங்கம் வளரும். அதே மாதிரி சங்கம் வளர்றதுக்கு முக்கியமாக இப்போ குடும்ப விழா நடத்தும் பொழுது உங்களை அறியாமலே மகளிருக்கும் அந்த உணர்வு வந்துவிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டு நிறைய பேர் இருக்காங்க பேசுவதற்கு, நேரம் காலம் கருதி எனக்கு வாய்ப்பளித்த ULCயினுடைய தலைவர் மற்றும் பொருளாளர் மற்றும் செயலாளர், நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அருமை சித்தப்பா என் மூர்த்தி அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார். ULGயுடைய கௌரவ தலைவரும் அவர் தான். ஆனால் தயவுசெய்து சித்தப்பா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பான இரத்த சொந்தங்களுக்கு எனது மாலை வணக்கத்தினை மிக தாழ்மையுடமும் மகிழ்ச்சியுடமும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த ULG என்ற ஒரு பெயர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு எனது மாப்பிள்ளை வெற்றிவேல் அவருக்கும் ரொம்ப நன்றாக தெரியும். ஒரு 25 வருஷமாக ராமநாதபுரத்தில் நம்ம மக்கள் எல்லோருமே வந்து குடியிருந்தார்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு 25 வருஷம். அந்த 25 வருஷமாக நம்ம சுதந்திரம் அடையலை. மே 12 இன்னைக்கு தான் நம்ம சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம். சரியான ஒரு நிகழ்ச்சி, குடும்ப விழா, குடும்ப விழாவாக இருக்கு, இது கடல் விழா. அப்படி ஒரு மகிழ்ச்சியோட மக்களை பார்க்க போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ULG உறவினர்களுக்கும் மற்றும் இந்த பொறுப்பை வழிநடத்தி தருகிலும் அனைவருக்கும் எனது சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காலதாமதம் ரொம்ப கம்மியாக இருப்பதால் அடுத்த நிகழ்ச்சியில் சில வார்த்தைகளை கூறுவேன் என்று விடையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக முன்னாள் தலைவர் அருமை அண்ணன் எம் செல்வராஜ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். அடுத்தபடியாக அருமை அண்ணன் ஜீவா ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர் ஜீவா அண்ணன் ஆசிரியர் ஜீவா அவர்கள் வாழ்த்துரை வருங்க, மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
புலிகால சேர்ந்த பேர் புலிகாலு வரிசை ஒவ்வொரு கிராமத்தில் சொல்லுவோம் சொல்லிடுவோம். ராத்திரி வர மாதிரி வருமாறு அதில் பேச வாழ்த்துறை.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ULG உத்தன்லாகல் கிராம உறவினருடைய தலைவர் மதிப்புக்குரிய வழக்கறிஞர் எம் சுரேஷ்குமார் அவர்களே, செயலாளர் மதிப்புக்குரிய தம்பி நாகராஜன் அவர்களே, பொருளாளர் மதிப்புக்குரிய தம்பி தீபன் அவர்களே, இன்றைய குடும்ப விழா நிகழ்விற்கு தலைமையேற்று தலைமை உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அத்தான் திரு கே ராமசாமி அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய ULGனுடைய கௌரவ தலைவர் அவர்களே, விழாவினை சிறப்பித்து வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் உயர்திரு TV போத்தி அவர்களே, ULG முன்னாள் தலைவர் மதிப்புக்குரிய மாப்பிள்ளை திரு MC Vetrivel அவர்களே, எங்களுடைய கிராம நிகழ்வுகளுக்கு எப்பொழுதும் உறுதியாக இருந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அறப்போது ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய குமரகுரு அவர்களே, RS மடை ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி PR Baladevi Vijayakumar அவர்களே, சக்கரக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய திருமதி சே யாழினி புஷ்பவல்லி அவர்களே, மற்றும் இந்த சங்கத்தை சார்ந்த 10 கிராமத்தினுடைய தலைவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே அத்தான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த விழா சீக்கிரமே முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நம்முடைய இந்த சங்கத்தினுடைய இளைஞர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நான் ஒரு வாரமாக இவங்களோட தொடர்புல இருக்கேன். இந்த சங்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய தம்பி சுரேஷ்குமார் அவர்களும், ULGனுடைய செயலாளர் தம்பி மதிப்புக்குரிய நாகராஜன் அவர்களும், தம்பி தீபன், எனக்கு தெரிஞ்சு தம்பி தீபன் அவர்கள், அடுத்து பாலச்சந்தர் அருமை மருமகன் பாலச்சந்தர் அவர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ULG அப்படிங்கிற இந்த அமைப்பு உருவாவதற்கு வித்தாக விதை போட்டவர் யாருன்னா அருமை மாப்பிள்ளை வெற்றிவேல் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கரவொலி எழுப்பலாமே, கைதட்டலாமே. நாம் அவருக்கு செய்யக்கூடிய மரியாதை. அந்த வெற்றிவேல் மாப்பிள்ளையை தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சங்கத்தை வழிநடத்தியவர் அருமை அண்ணன் செல்வராஜ் அவர்கள். அவர்களுக்கு நம்ம கைதட்டலாம். அவரோடு இணைந்து நம்முடைய மாப்பிள்ளை முத்து அவர்கள் செயலராக இருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டு காலமாக இதை உயிரோட்டம் உள்ளதாக ஆக்கியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்து இப்பொழுது அந்த நிர்வாக பொறுப்பானது இளைஞர் கையில் வந்திருக்கிறது.
இப்ப இளைஞர்கள் வந்த பிறகுதான் அந்த இள ரத்தம் ரொம்ப துடிப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு 4 பேர், அந்த 4 பேர்த்த நம்ம ஒன்று சேர்த்து அவங்கள கொண்டு வர்றதுக்கு பெரும்பாடாயிரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிராமத்தை சேர்த்து அந்த 10 கிராமத்தில் உள்ள குடும்ப உறவுகளை சேர்த்து இன்றைக்கு அருமையான ஒரு நிகழ்வு நடத்தியிருக்கிறாங்க. ஆகையினால இன்றைக்கு பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த ULG சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊக்கம்தான் அடுத்து அவர்களை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். சொல்லுவாங்க, மாதாந்திர கூட்டம் நடக்கும் பொழுது வாட்ஸ்அப் வலைதளத்தில் வந்து நிறைய செய்தி வந்துகிட்டே இருக்கும், கூட்டம் நடக்குது வாங்க வாங்கன்ட்டு. ஒரு சில வேலை நிமித்தமாக கலந்து கொள்ள இயலாது. அப்ப வருத்தப்படுவாங்க, என்னன்னே மாதம் மாதம் கூட்டம் நடத்துறான் வரமாட்டேங்காங்க யாரும் அப்படின்னு. அவங்களுக்கு பல வேலை நிமித்தம் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு குடும்ப விழா அப்படின்னு சொன்ன உடனே இவர்களுடைய அழைப்பை ஏற்று உங்களுக்கு எல்லாம் பல வேலைகள் இருக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, எவ்வளவோ பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க லீவில் வெளியே போறதுக்கு. இருந்தாலும் இந்த ULG சங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்து இந்த விழாவை சிறப்பு செய்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியினை ULG சங்கத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அத்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உறுப்பினர்கள் சேர்க்கை, அந்த வேலை செய்வதற்கு நிறைய இளைஞர்களுக்கு எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணத்தை உறுப்பினராக சேர்ந்து இந்த சங்கத்துடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பை எனக்கு நல்கிய ULG சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உறவுகள் அனைவரும் யாரும் கலைந்து செல்ல வேண்டாம். அப்படி செல்லறவங்க கீழே விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருந்து அருந்துபவர்கள் விருந்து அருந்தாமல் யாரும் செல்ல வேண்டாம். தயவுசெய்து இன்னும் சில மணித்துளிகளில் கூட்டம் முடிவடைந்துவிடும். ஆனால் தயவுசெய்து எல்லாரும் விருந்து அருந்துவிட்டு செல்லவும். அடுத்தபடியாக திரு பி கண்ணன் ULG ஆலோசகர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இப்போது எங்கள் அதாவது வழக்கறிஞர் திலகவதி அவர்கள் சில சிறப்புரையாற்ற இருக்கிறார். தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்கள் பேசுங்க சிஸ்டர்.
வணக்கம்.
என் பெயர் திலகவதி. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த 7ஆம் ஆண்டு உத்தன்லாகல் கிராம உறவின் முறை இளைஞர் பாசறை மற்றும் மகளிர் மன்றம் இணைந்து நடத்தக்கூடிய இந்த குடும்ப விழாவில் நானும் பங்கேற்பது மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. உறவின் முறை வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம். Blood is thicker than the வாட்டர்னு சொல்லுவாங்க. தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் அப்படின்னு சொல்லி. அதாவது மாமா மச்சான் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள அவங்களுக்கு இடையில எவ்வளவோ சண்டை வேணா இருக்கலாம். ஆனால் மாமனுக்கு அடுத்தவனால ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது மச்சான் மாமன் பக்கத்தில் நின்று பக்கபலமாக நின்னானா அது அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய குடும்ப வலுவு முறையை பற்றி சொல்லுது. நம்ம கையில் இருக்கக்கூடிய 5 விரல் கூட நமக்கு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் ஒரு குடும்பத்தில் ஒரு 5 நபர்கள் இருந்தால் கூட 5 பேரும் 5 விதமாக கேரக்டரில் இருப்பாங்க. 5 பேரோட செயல்களும் 5 விதமாக இருக்கும். ஆனால் 5 விதமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது அவங்க ஒன்றா சேர்ந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்கன்னா அது அந்த குடும்பத்தோட ஒற்றுமையை பற்றி சொல்லுது. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வர இந்த மாமியார் மருமக பிரச்சனைக்கு முடிவுன்னு ஒன்று இல்லவே இல்லை. அந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு பொண்ணு பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு போகிறாங்க. புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கணவரோட அம்மா அப்பாவை தன்னோட அம்மா அப்பாவை நினச்சாலே போதும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாதி பிரச்சனை முடிஞ்சிரும். அதே மாதிரி தான் ஒரு பொண்ணு ஒரு புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது அவங்கள வரவேற்கும் பொழுது அந்த மருமகளை மருமகளாக வரவேற்காம மகளாக வரவேற்றா போதும், மீதி பிரச்சனை முடிஞ்சிரும். இந்த மாதிரி உறவின் முறைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய எவ்வளவோ பிரச்சனைகளை நாம் அனுசரித்து வாழ்றது மூலியமா நம்ம அதை சரி செய்து கொள்ள முடியும். ஒரு குடும்பத்தில் பார்த்தோம்னா 3 பசங்க இருக்காங்க. அந்த 3 பசங்களுக்குமே மேரேஜ் ஆகுது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஒரு பையன் நான் தனி குடும்பம் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த 3 பசங்களோட அப்பா சொல்கிறாரு, நான் உயிரோட இருக்கிற வரை யாரும் தனி குடும்பமாக போகக்கூடாது அப்படின்னு. அப்போ அவர் எது அர்த்தத்தில் சொல்கிறாருன்னா, நீ கூட்டு குடும்பமாக இருந்து பெற முடியாத ஒரு மகிழ்ச்சியை நீ தனி குடும்பமாக உலகத்தில் வேற எந்த மூலையில் போய் இருந்தா கூட அந்த மகிழ்ச்சியை நீ பெற்றுவிட முடியாது. இதை விட ஒரு சிறந்த உதாரணத்தை நம்ம சொல்ல முடியாது.
வேற ஒரு குடும்பத்தில் வந்து 6 அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. 6 அண்ணன் தம்பிங்கள்ல அண்ணா வந்து வாழ்க்கையில வந்து ஒரு செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது அவர் சுயமா சம்பாரிச்ச ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறாரு. மிச்சம் இருக்கக்கூடிய 5 தம்பிகளுக்கும் அந்த செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி, சுயமா சம்பாரிச்ச ப்ராப்பர்ட்டி இல்லை. அவங்க முழுக்க முழுக்க அந்த ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அதாவது பரம்பரை சொத்தை மட்டும்தான் நம்பி இருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்துல அண்ணா சொல்றாரு, எனக்கு வந்து இந்த பரம்பரை சொத்துல எந்த உரிமையும் வேணாம், என்னோட தம்பிங்க அனைவரும் வந்து அதை பிரிச்சு எடுத்துக்கட்டும்னு. அப்போ இது அண்ணா தம்பிங்க மேல இருக்கக்கூடிய பாசத்தை குறிக்குது. அதே மாதிரி தான் அதே குடும்பத்துல அந்த 6 அண்ணன் தம்பிங்களுக்கும் எல்லாருக்கும் செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று இருக்கு. எல்லாரும் வந்து சுயமா சம்பாரிச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த டைம்ல அண்ணா சொல்றாரு, இல்லை எனக்கு வந்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, பரம்பரை சொத்துல எனக்கு எந்த உரிமையும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது மிச்சம் இருக்கக்கூடிய தம்பிங்க சொல்றாங்க, இல்லைன்னா நாங்களும் வந்து செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி, தனியாக சம்பாரிச்ச சொத்து இருக்கு, இந்த பரம்பரை சொத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றாருன்னா இது தம்பிங்க அண்ணங்க மேல இருக்கக்கூடிய பாசத்தை குறிக்குது. உடன்பிறப்பு, இந்த உடன்பிறப்பு அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப முக்கியமான உறவுன்னு சொல்லலாம், ரொம்ப உருத்தான உறவுன்னு சொல்லலாம். இது அண்ணன் தங்கச்சி உறவா இருக்கலாம், அக்கா தம்பி உறவா இருக்கலாம், அக்கா தங்கச்சி உறவுகளா இருக்கலாம், அண்ணன் தம்பி உறவுகளா இருக்கலாம். ஆனா இந்த உறவுகள் வந்து பார்த்தோம்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த அதே பாசங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து நீடிக்குதான்னு பார்த்தா அது 100க்கு 95% வந்து அந்த மாதிரி பயணிக்கிறது இல்லை. ஒரு திருவள்ளுவர் வந்து ஒரு திருக்குறள் அழகா சொல்லியிருப்பாரு, அன்பிற்கும் தாள் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அதாவது அன்பை அடைச்சு வைக்கிறதுக்கு தாழ்பாலே இல்லை. நீங்க ஏன் அப்புறம் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் தங்கச்சியா உறவா இருக்கட்டும், அக்கா தங்கச்சி உறவா இருக்கட்டும், அண்ணன் அக்கா தம்பி உறவா இருக்கட்டும், அந்த பாசத்தை ஏன் குறைக்கிறீங்க? அதை குறைக்காதீங்க. ஏன்னா அன்பிற்கு வந்து தாழ்பால் வந்து என்றுமே கிடையாது. ஏன்னா இது உலக பொதுமறையாம் திருக்குறளில் கூட வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னதான் வந்து குடும்ப முறையில வந்து நம்ம அந்த அன்பு பாசம் அப்படின்னு சொன்னா கூட புரிதல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அந்த புரிதல் தான் வந்து கடைசி வர அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டு போய் சேர்க்கும். So according to me, understanding is always better than the loving and caring each other in any family. நன்றி.
அருமையாக பேசிய சகோதரி அவர்களுக்கு நன்றி. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம டிவி போத்தி, அதாவது ஊராட்சி மன்ற தலைவர் நத்தம் அவருடைய மகள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிகிறார்.
ஹலோ. என்னை மனிதனாக்கிய என் தாய் தந்தையருக்கும் என்னை தலைவனாக்கிய உத்தன்லாகல் கிராம பொதுமக்களுக்கும் இந்த மாலை வேளையிலே முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதுவரை வந்ததில் இந்த விழா ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த விழாவில் குழந்தைகள் அதிகமாக சவுண்ட் இருக்குங்கிறது தான் இந்த விழாவினுடைய குடும்பங்கள் அதிகமாக வந்து ஒன்றிணைந்து ஒரே மாதிரி ஒரே டயத்தில் நாடகம், ஆடல் பாடல் எல்லாமே ஒரே கோர்வையாக நல்லா பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சிறப்பு. இங்கே ப்ரைஸ் வந்து ஆடல் பாடல் கொடுக்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆடல் பாடல் என்பது சந்தோஷத்தின் வெளிப்பாடு. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே +2 10th இதில் அதிக மதிப்பெண் கொடுத்தவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை சின்ன சின்ன குழந்தைங்கள ஒரு திருக்குறள் அந்த மாதிரி சொல்லி ப்ரைஸ் கொடுத்தோம்னா படிப்புல எல்லாருக்கும் கவனம் வரும். எதுக்கு கவனம் வருது அப்படின்னா, அந்த குழந்தைய விட நம்ம பிள்ளை ஸ்டேஜில் ஏறி ப்ரைஸ் வாங்கணுங்கிற எண்ணம் வரும். ஆடல் பாடல் என்பது சந்தோஷத்தின் வெளிப்பாடு என்றால் கல்வி என்பது வெற்றியின் வெளிப்பாடு. எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பு கொடுத்த உத்தலாகல் கிராம பொதுமக்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் நன்றி உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. அடுத்தபடியாக வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு கௌரவிக்கும் வண்ணம் பொன்னாடை போர்த்தி வரவேற்பு செய்யப்படுகிறார்கள். விழாமேடைக்கு வருகை தரும் ஆர்ஜி மருதுபாண்டியன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இல்லை, டாக்டர் மாதிரி பேசுகிறேன். டாக்டர் பேசுகிறேன். முன்னாள் கௌரவ தலைவர் டாக்டர் ஐயா ஜெயகாந்த்.
உறவுகள் அனைவரும் தயவுசெய்து ஆங்காங்கே அமரவும். இன்னும் சிறிது நேரங்களில் சிறிது மணித்துளிகளில் விழா முடிவடைந்துவிடும். அடுத்தபடியாக வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி வரவேற்க ஊர் தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ULG சங்க அறிக்கையை வாசிப்பவர்கள் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நாகராஜன் ULG செயலாளர், திரு IR Satishkumar ULG சட்ட ஆலோசகர் அவர்களே மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். தயவுசெய்து உறவுகள் அனைவரும் இன்னும் சிறிது நேரங்கள் தான், கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஆங்காங்கே நிற்கிறவங்க கொஞ்சம் உட்காந்துருங்க.
உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நமது ULG சங்கத்தின் நோக்கங்கள்: நமது அனைத்து மக்களின் வளர்ச்சி, நலிந்தோருக்கு உதவிடுவது, நமது 10 கிராம மக்களையும் ஒன்றிணைத்து ஒற்றுமை உணர்வோடு செயல்படுவது, நமது 10 கிராம மக்களின் இன்ப துன்பங்களில் அவர்களோடு கைகோர்த்து நிற்பது. நமது சங்கத்தின் முதன் முதல் கடந்த 2017ஆம் ஆண்டு அருமை அத்தான் திரு MC Vetrivel அவர்களால் வாட்ஸ்அப் குழுவாக அமைக்கப்பட்டு அந்த குழுவில் AK Balakrishnan, M Balachandran ஒரு ஒப்புதலோடு நமது சங்கத்தின் கிராம உறவுகள் ஒன்றிணைக்கப்பட்டு மேற்கூறிய நோக்கத்தை எடுத்து கூறி பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி அதன் வாயிலாக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு அன்றைய தலைவராக திரு MC Vetrivel அவர்கள் தலைமையில் நமது சங்கம் முறையாக பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து இயங்கி வருகிறது. அடுத்தபடியாக நமது சங்கத்தின் சார்பாக நிறைவேற்றப்பட்ட செயல் திட்டங்கள். ULG சங்கம் கடந்த 2017ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. பதிவு எண் 201/2016 பதிவு செய்யப்பட்டது. அடுத்தபடியாக 2018ஆம் ஆண்டு திரு மருமன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் ஆலயத்திற்கு சங்கத்தின் சார்பாக 2 பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் சென்று பால்குடம் மற்றும் வேலெடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக நமது சங்கத்தின் பாத்தியப்பட்ட கிராமங்களில் நடைபெறும் கோவில் விழாக்களுக்கு சங்கத்தின் பெயர் பொறுக்கப்பட்ட ஜாஸ் பிரிட்ஸ் பி கண்ணன் அவர்களின் உதவியோடு காளாஞ்சி பைகள் வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக நமது சங்க உறுப்பினர்கள் ஒருவரான திரு முனிசாமி அவர்கள் ஏற்பட்ட விபத்திற்காக சங்கத்திடம் உதவி கோரியதால் சங்க உறுப்பினர்களால் சிறப்பு நிதி வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக நேதாஜி மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவை முன்னிட்டு 2022 மற்றும் 23ஆம் ஆண்டுகளில் இராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நமது சங்கம் சார்பாக இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு சங்கத்தின் சார்பாக இரத்த தானம் வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக கடந்த 2023ஆம் ஆண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவின் சங்கத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டு சுமார் 500 மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் சங்கத்தின் சுப நிகழ்ச்சிகளுக்கு அழைப்புதல் விடுக்கும் உறவுகளுக்கு சங்கத்தின் சார்பாக வாழ்த்துமுடல் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிர்வாகிகள் மூலம் கௌரவிக்கப்பட்டது. அடுத்தபடியாக சங்கத்தின் சார்பாக உறவுகளின் துக்க நிகழ்வுகளில் நிர்வாகிகள் உறுதுணையாக என்று செயல்பட்டு வருகிறது. அடுத்தபடியாக நமது சங்கத்தில் நிகழக்கூடிய தீர்மானங்கள். இன்று 7ஆம் ஆண்டு துவக்க முன்னிட்டு நமது சங்கத்தின் தீர்மானங்கள். தீர்மானம் 1, நமது சங்கத்திற்குட்பட்ட 10 கிராமங்களில் இலவச சட்ட ஆலோசனை முகாம்கள் நடத்தப்படும். தீர்மானம் 2, நமது சங்கத்தின் சார்பாக 10 கிராமங்களில் மரக்கன்றுகள் நடப்பட்டு இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படும். தீர்மானம் 3, நமது சங்கத்தின் சார்பாக 24 மணி நேரமும் சங்கத்தின் எண்ணை தொடர்பு கொண்டால் சங்க உறவுகளுக்கு அவசர காலங்களில் இரத்த தானம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும். தீர்மானம் 4, நமது 10 கிராம உறவுகளுக்கு அரசாங்கத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய திட்டங்களை எளிதில் பெற்றுக் கொடுக்க வழிவகை செய்து தரப்படும். தீர்மானம் 5, நமது சங்க கிராமங்களின் வளர்ச்சிகளுக்கு மக்கள் பிரதிநிதிகளும் ஒன்றிணைந்து செயல்படப்படும்.
தீர்மானம் 6, நமது சங்கத்தும் சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கான வழிகாட்டுதல் மற்றும் நிதி உதவி அளித்து அவர்களை வாழ்வில் நல்வழிப்படுத்த அவர்களோடு தோளோடு தோள் நிற்கும். தீர்மானம் 7, நமது கிராமங்களில் படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இராமநாதபுரத்தை மையமாக கொண்டு இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும். தீர்மானம் 8, நமது சங்கத்தின் சார்பாக பட்டப்படிப்பு முடித்து அரசு பணிக்கு ஆர்வமுள்ள மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்து பயிற்சி வகுப்புகளுக்கு ஏற்பாடு செய்து விடவும். தீர்மானம் 9, நமது சங்கத்தின் சார்பாக அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறும் வகையில் இலவச ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செய்து தரப்படும். தீர்மானம் 10, நமது சங்கத்தின் சார்பாக சங்கத்திடம் உதவி கோரும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நமது சங்க கிராம உறவுகளுக்கு திருமணம் மற்றும் மருத்துவ சிகிச்சைக்கான சிறப்பு நிதி உதவி வழங்கப்படும். தீர்மானம் 11, கணவரால் கைவிடப்பட்ட கணவரை இழந்த பெண்களுக்கும் மற்றும் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கும் சங்கத்தின் சார்பாக அரசால் கிடைக்கக்கூடிய நிதி உதவி மற்றும் அரசு திட்டங்களை பெற்று கொடுக்க வழிவகை செய்யப்படும். தீர்மானம் 12, சங்கத்திற்கான இடம் வாங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இதையெல்லாம் எப்படி சாத்தியம் என்றால் ஒற்றுமை. அந்த ஒற்றுமைக்கு ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் எடுத்துக்காட்டு சொல்கிறேன். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு எங்கோல் எல்லா உலகு. இதில் பொருள் என்ன அப்படின்னா, கைமாறு இல்லாமல் வான்மழை நமக்காக பொழிகிறது. அதேபோல் நம் உறவுகள் அனைவரும் எந்த விதமான கைமாறுகள் கருதாமல் ஒற்றுமையாக செயல்பட்டால் உலகில் எல்லாம் சாத்தியம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.